அட கனியக்கா, நீங்க கூட கேப்டன் ஆன பிறகு எல்லாத்துக்கும் சரிசமமா பயங்கரமா பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்படி எஃப்ஜேக்கும் சபரிக்கும் ஜால்ரா அடிச்சு இப்படி பண்ணுவீங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. அதே மாதிரி எஃப்ஜேயும் சபரியும் கனியக்கா தான் இந்த வீட்டோட மிகப்பெரிய தலைவர், அவங்க எடுக்கிற எல்லா டிசிஷனும் வந்து எல்லாமே நம்ம நன்மைக்கு தான், நம்மளாம் அடிப்பணிஞ்சு அதை கேட்கணும் அப்படின்ட்டு என்னங்கடா இது உலகம் அழகா நடிப்பாளா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் நடந்துக்கிறாங்க. இப்ப கனி கேப்டன் ஆகி ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் பல பேர்ட்ட நான் நல்லவன், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன் சைடாவே கேப்டன் பண்றாங்க. முக்கியமா அந்த அன்பு கேங் இருக்குல்ல, அந்த அன்பு கேங்கு ஏதாவது ரூல்ஸ் மீறினாங்கன்னா அப்படியா சரி கண்ணு பார்த்து பண்ணு அப்படிங்கிறது. மத்தவங்க இதே ஏதாவது பண்ணோம்னா ஏய் ரூல்ஸ் பிரேக், நீ ரூல்ஸ் பிரேக் பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரியும் பண்றது. இவங்களே ரூல்ஸ் பிரேக் பண்ணிருக்காங்க, அதையும் மறைக்கிறதுக்கு நான் ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டேன் எனக்கே நான் தண்டனை கொடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு அன்னை தெரசாவே வந்து கனியக்கா வந்து மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லலாம். அது என்ன ஏது, அதுவும் இந்த SABARI எஃப்ஜேயும் சூப்பர் டீலக்ஸ் போனதுல இருந்து நான் தான் இந்த பிக் பாஸ் சீசனை என்ன தூக்கி நிப்பாட்ட போறேன், நீங்க விளாண்டது எல்லாமே தப்பு, ஏய் வாட்டர்மெலன் நீ பண்ண தப்பு, கானாவனத் நீ பண்ண தப்பு, சுபிக்ஷா நீ பண்ண தப்பு, நீங்க எல்லாமே பண்ண தப்பு, நாங்க எப்படி விளாடுறோம் பாரு, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு மத்தவங்களை குறை சொல்லி இவங்க என்னமோ வந்து பயங்கரமா விளையாட போற மாதிரி வந்து ஓவர் பில்டப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த வாரத்தோட வீட்டு தலைவர் வந்து கனி தான், சரியா? அது வந்து சபரியை வின் பண்ண மூலம் தான் கிடைச்சது. இருந்தாலும் சபரியே என்னமோ விட்டு கொடுத்த மாதிரி வந்து ஒவ்வொரு சீன் எல்லாம் போட்டுட்டு இருந்தாப்ல. சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்கு வந்து SABARI எஃப்ஜேயும் போனாங்க. அது விளாண்டு தான் போனாங்க, அதெல்லாம் ஓகே தான், விளாண்டு போனாங்க, அதெல்லாம் ஏத்துக்கிறதா. ஆனா அது வீட்டுக்குள்ள போன உடனே வந்து அந்த வீட்டுல இருக்காங்களா டீலக்ஸ் ரூமு, அவங்களுக்கு பூரா கத்து தர போறாங்களா. அதுலயும் பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொல்லிட்டாப்ல, என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா, மக்கள் ஓட்டு பிரகாரம், அதாவது மக்கள் வந்து தன்னோட கருத்து பிரகாரம் இந்த டீலக்ஸ் ரூம்ல இருக்கவங்க வந்து வெறும் 20% தான் வந்து சரியா செய்யல, மீதி 80% வந்து நார்மல் ஹவுஸ்ல இருக்கவங்க தான் வந்து நல்லா பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து போட்டு உடைச்சிட்டாங்க. இதை புடிச்சுக்கிட்டு நான் சபரீசன் சொல்றாங்க, டேய் சூப்பர் டீலக்ஸ் நீங்க எல்லாம் பண்ணது அவர் கூட 20% தான் கொடுப்பாரு, நான்லாம் -80 கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஓவரா பில்டப் பண்றாங்க. இந்த எஃப்ஜே எல்லாம் வந்து என்னமோ வந்து சூப்பர் டீலக்ஸ் பிரீமியம் அப்படின்னு சொல்லிட்டு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறான். தனக்கு என்னமோ கிடைக்காது கிடைச்ச மாதிரி வந்து உட்காரவே முடுக்கிறான். அங்கிட்டு ஓடுறான் இங்கிட்டு ஓடுறான், அவனை மட்டம் தட்டுறான் இவனை மட்டம் தட்டுறான், என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க. சரி சரி, இந்த கனி என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஃப்ஜேயும் சபரியும் சேர்ந்துக்கிட்டு இந்த சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் டீலக்ஸ்ல வீட்டுல வேலை வாங்குறாங்கல்ல, அது மெயினா யார வேலை வாங்குறாங்க, இந்த வியானாவை வேலை வாங்குறாங்க. வியானாவையும் பார்வதியும் வாங்குறாங்க. பார்வதி ஆஹா இவங்க ஒண்ணு கூட்டிட்டாங்கடா, இவங்களுக்கு நம்ம அடிப்பணிஞ்சே போகணும் அப்படின்ட்டு வந்து சிரிச்சுக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் வந்து ஏதோ ஒரு மாதிரி ஃபன் மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனா இந்த வியானா வந்து கொஞ்சம் செய்யறதுக்கு மனசு இல்லை. ஏன் அப்படின்னம்னா போன வீக் இதே மாதிரிதான் வியானா சொன்னாங்க. ஆனா அதை யாருமே கேட்கல. கேட்காம என்ன பண்ணிட்டாங்க, இவங்களா ஒரு குரூப்பா சேர்ந்துக்கிட்டு அவங்க நம்மளை அடக்குமுறை பண்றாங்களா, அவங்க நம்மளுக்கு சாப்பாடு தர மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு கூட்டமா கூட்டிட்டு அவங்க இதே வேலையை தான் பண்ணாங்க.
ஓகேவா? வியானாவும் சுபிக்ஷாவும் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதே வேலையில ட்ரை பண்ணாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒண்ணு கூட்டிட்டு சுபிக்ஷா பண்ணது பூரா தப்பு, சுபிக்ஷா வேலை சொன்னோம்னா அது பார்வதி செய்யலைன்னா அதுக்கு 1008 நொட்டை வந்து சுபிக்ஷாவை சொல்லி சுபிக்ஷா வந்து அழுகவே வச்சுட்டாங்க. அதே மாதிரி வியானாவை வந்து என்ன பண்ணாங்க, அவ உள்ளுக்கு இருந்து காலை மேல காலை போட்டுட்டு வேலையாவாளா, அப்படி பெட்ல இருந்துகிட்டு அங்க இருந்து வந்து நம்மளோட சாப்பாடுலாம் பறிச்சு வைப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சீரியஸ் கண்டென்ட்டா கொண்டு போய் அதையும் வந்து ஒண்ணுக்கு இல்லாம ஆக்கிட்டாங்க. ஆனா இவங்க இப்ப வீட்டுக்குள்ள வந்தவொடனே ஒரு டிஸ்கிளைமர் மாதிரி போட்டுக்கிறாங்க. அதான் மிட் நைட்ல வியானா சொல்றாங்க, இவங்க ஒரு வியானாவும் சுபிக்ஷாவும் என்ன சுபிக்ஷா சொல்றாங்க அப்படின்னம்னா, இவங்க ஒரு டிஸ்கிளைமர் பண்றாங்க, நாங்க பூரா பண்றது பூரா ஃபன்னுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ அதை பண்ணுங்கிற மாதிரி வேலையை வராங்க. ஆனா நம்ம என்ன அதை சொல்லல பண்ணுன்னு, ஆனா நாங்க வேலையாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதனால இந்த எஃப்ஜேயும் சபரியினால வந்து பல பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள இந்த வாரத்துல வெடிக்குங்க. சரி, நைட்ல வந்து என்ன நடந்தது, கனியை வந்து பிக் பாஸ் வந்து தண்டிக்கிற அளவுக்கு வந்து என்ன விஷயம் நடந்தது அப்படிங்கிறத பாத்துடலாம். அதான் எஃப்ஜேயும் சபரியும் வீட்டுக்குள்ள வந்த பிறகு வியானாவை தான் எல்லாரும் வேலையாகிறாங்களே. வியானா அப்படி வந்த உடனே வியானா வந்து விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போய் இவங்க எல்லாம் இப்படி வேலை ஆகுறாங்க, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து விக்கல்ஸ் விக்ரம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காப்ல. அவங்க வேலை சொன்னாங்கன்னா இந்த மாதிரி பண்ணு, இப்படி பண்ணு, செருப்பு எடுத்து இப்படி வையி, அவங்க சொன்னாங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா போய் வையி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து நம்ம ஆதிரை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்ப வந்து FJ வந்து சூப்பர் டீலக்ஸ் வந்துருச்சுல, இப்ப வந்து எக்ஸ்ட்ரா பவர் ஆகி போச்சு. அதனால இப்போ வந்து எல்லாத்தையுமே நார்மல் ஹவுஸ்ல இருக்கவங்கள பூரா வேலை ஆவாங்களாம். வியானா கூப்பிட்டு வந்து வேலையை வராங்க. வியானா இங்க வாங்க கூட்டுங்க அப்படின்னு உடனே வியானா நீங்க சொன்ன உடனே நான் வேலை செய்ய முடியாது, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் வருவேன் உடனே உடனே ஆதிரை கோவம் வந்துருச்சு. என்னது வர முடியாதா, இப்போ வர முடியுமா முடியுமா, நான் சொல்ற வேலையை செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. உடனே வியானா வந்து நான் செய்ய மாட்டேன்னு தான் சொல்றேன், செய்யறேன், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி கத்துவாங்க. உடனே வந்து ஆதிரை இருக்கா வந்து இங்க பாரு அவ வேலை செய்ய முடியா, SABARI அங்க பாரு வேலை செய்ய முடியா. ஏமா ஆதிரை போன வாரம் பூரா வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல தானே இருந்த, அப்போ ஒரு வேலையாவது யாரையாவது ஏறிப்பியா, உன்னோட கியூட் உன்னோட பப்பி நாய்க்குட்டி FJ கிட்ட போய் வந்து அவன் கிட்ட நீ வந்து கூட சுத்தணுங்கிறதுக்காக அவனை வேலையை வர மாதிரி நடிச்சு காமிச்ச. ஓகேவா? அந்த தோசை ஊத்தும் போது கையை பிடிக்குது, அதுக்கு அவன் கோவப்பட்டு கூட போனான். அப்பெல்லாம் அமைதியா இருந்த நீ இப்ப வியானா சொன்னவனே உனக்கு கோவம் வந்துருதா? அவன் தூக்கி போட்டு போனான், என்னது தோசை கரண்டி தூக்கி போட்டு போனா, கையை பிடிச்சி இழுக்கப்ப அவன் வந்து பயங்கரமா இது பண்ணி கோவப்பட்டு போனான். அப்பெல்லாம் SABARI போய் சமாதானப்படுத்துறாங்க, கனியக்கா போய் சமாதானப்படுத்துறாங்க. அவன் அப்ப நார்மல் பிக் பாஸ் வீட்டுல தானே இருந்தான். ஏ அவன் வேலை செய்ய முடியுக்கா, ரூல் பிரேக்கு அப்படின்லாம் கனியக்கா சொல்லவே இல்லை. இப்ப வியானா பண்ண உடனே அது ரூல் பிரேக்கா, வியானா வேலை செய்யலைன்னா அது ரூல் பிரேக்கா? எங்கம்மா ரூல் பிரேக்கு? உங்களோட KANI என்ன வேலை? நீங்க சூப்பர் டீலக்ஸ்ல இல்ல, சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிறவங்க கரெக்டா வந்து நார்மலா இருக்கவங்க வேலை வாங்கணும். ஒருவேளை அவங்க வேலை செய்ய மாட்டாங்கன்னா அவங்கள பேசி தந்திரமா வந்து வேலை வாங்குறதுதான் வந்து அவங்க வேலை. ரூல் பிரேக்கா ஒண்ணும் கிடையாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னம்னா பார்வதிக்குன்னா பயங்கர ரூல் பிரேக் நம்ம சொல்லலாம். சரியா? அப்பெல்லாம் எங்க போனீங்க? அப்பெல்லாம் இதை யாருமே பேசலையே. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வியானா, FJ, SABARI, ஆதிரை இவங்க 3 பேத்துக்கு வந்து ஒரு வாக்குவாதம் நடந்துகிட்டு இருந்தது. உடனே KANI அக்கா அங்க இருந்து வந்துட்டாங்க. ஐயோ FJக்கு சபரிக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சு, நம்ம காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ட்டு வந்து பாத்ரூம்ல முகத்தை கழுவி இருந்தவங்க வேகமா ஓடி வந்து மைக்கு கூட போடாம வந்துட்டாங்க. அப்போ வந்து என்ன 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 பிரச்சனை, என்ன பிரச்சனை, ஓ வியானா நீ வேலை செஞ்சே ஆகணும், நீ இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அப்படி பண்ணாங்க. நார்மலா சொல்லியிருக்கலாம். ஆனா உடனே வந்த உடனே வியானாவை தான் குறை சொன்னாங்க. உடனே பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க, KANI மைக்க போடாம வந்துட்டீங்க அப்படின்ன உடனே ஐயோ மைக்கு போடலையா, ஐயோ நம்ம பதவி சரியா வேலை செய்யல அப்படின்ட்டு வேகமா போய் மைக்கு போட்டு வந்தாங்க. வந்த உடனே இவங்களே முன்னாடின்ட்டு 10 உக்கி போடுறாங்க, 10 12 என்னமோ போட்டுட்டு இருந்தாங்க. ஓட்ட உடனே SABARI வந்து பாத்தீங்களா நம்ம கேப்டனை எப்படி எல்லாரும் கிளாப் தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, நம்ம கேப்டன் பாருங்க எப்படி வருங்க, அவங்க தண்டனையே அவங்க ஒத்துக்கிட்டு என்னமா அப்படின்ட்டு வந்து இந்த பக்கம் KANI எதுவும் தப்பு செஞ்சா அதை மறைக்கிறதுக்கு சபரியும் FJயும் வந்து கூட இருந்து பயங்கரமா வந்து பில்டப் கொடுக்குறது. அந்த பக்கம் FJயும் SABARI ஏதாவது தப்பா பண்ணோம்னா அதை மறைக்கிறதுக்கு KANI பயங்கரமா பில்டப் பண்றது. ஏன்னா ஒரு நாள் தலைவர் ஆனதுக்கே KANI இந்த இப்படியெல்லாம் வந்து மறைமுகமா ஆடினாங்கன்னா இதுல என்னடா நீ வந்து நடுத்தரத்துல பண்ண அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அதுவும் வந்து வியானா, சுபிக்ஷா, ரம்யா ஜோ இவங்க எல்லாம் யாரு தப்பு பண்ணிட்டாங்க, அதை கானா வினோத் இவங்க எல்லாம் யாரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னம்னா உடனே வந்து அவங்க வந்து ஐயோ உலக முகத்துல பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த FJவும் SABARI என்ன சொல்றாங்க ஆவுனா வந்து நீங்க எல்லாம் வந்து பிரீமியம் டீலக்ஸ் பிரீமியம்ல இருக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் தகுதியே கிடையாது அப்படின்னா ஒரு கட்டத்துல கானா வினோத்தும் வாட்டர் டென்ஷன் ஆயிட்டாங்க. இங்க பாருங்க வந்ததுல இருந்து நெகட்டிவே சொல்ல, நாங்க பண்ணல பண்ணலன்னு, நீங்க இந்த வாரம் வந்திருக்கீங்களே என்னத்தை கிழிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சில் அடிச்சு அப்படியே சொல்லிட்டாங்க. உண்மை அதுதான். இவங்க உடனே வந்து கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க அந்த ரூம்ல இருக்கலாம் பயங்கரமா வேலை செஞ்சோம். வேலை செய்வாங்க எல்லாரும், அந்தந்த இதுக்கு போனா வேலை செய்வாங்க. அவங்க சொல்லல. இப்ப வியானா, சுபிக்ஷா, ரம்யா ஜோ, கானா வினோத் அவங்க எல்லாம் அந்த வீட்டுல இருக்கும்போது அதை பிரச்சனையை வேற மாதிரி நீங்க திருப்பி விட்டுட்டீங்க. சாப்பாடு அதுக்கெல்லாம் வந்து நாங்க இந்த மாதிரி வந்து வச்சுட்டு தருவோம் அப்படின்னு சொன்னோடனே அது எங்களுக்கு சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, சாப்பாடு அப்படி விளையாடுறீங்களே அப்படின்ட்டு வந்து பயங்கரமா வந்து அந்த பிரச்சனையை திருப்பி விட்டு அது உலகத்திலே மிகப்பெரிய குத்தங்கிற மாதிரி வந்து அந்த கேமை வந்து மாத்தி விட்டீங்க. ஆனா நீங்க இப்ப உள்ளுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து சிரிச்சுக்கிட்டே பண்ணா அது ஃபன் ஆயிருமா? அதாவது அது ஒரு விஷயம்லாம் வந்து கால் மேல இவங்க அதாவது சபரியும் FJயும் வந்து சூப்பர் டீலக்ஸ் உட்கார்ந்துருந்தாங்கன்னா அவங்கள லிவிங் ஹால்ல உட்கார்க்க, மத்த நார்மல் ஹவுஸுமே யாருமே கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாதான். இதனாலும் பரவாயில்ல, அந்த SABARI எல்லாம் இருக்கால விக்கல்ஸ் விக்ரமா வர சொல்லி அவன் என் காலை இன்னொரு கால் மேல போடு, அதாவது யாரு SABARI காலை பிடிச்சு இன்னொரு கால் மேல தூக்கி போடணுமா, அது அதையும் வந்து விக்கல்ஸ் விக்ரம் பண்ணாப்ல, சிரிச்சுக்கிட்டே பண்ணாப்ல. அது இதை பார்த்துட்டு FJ என் காலையும் போடு, என் காலையும் போடு அப்படிங்கிற இதெல்லாம் எவ்வளவு கேவலத்தின் உச்சம். பண்ணா இருந்தாலும் ஒரு நியாயமானவன் ஒருத்தன் காலை பிடிச்சு அவன் காலையும் இன்னொரு கால் மேல தூக்கி போட, உங்களுக்கு முன்னாடியே வந்து நார்மல் ஹவுஸ்காரங்க காலும் போடக்கூடாது. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு தெரியுமா? இரிட்டேட்டிங் கோர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தான் வந்து SABARI FJ வந்து ஓவர் ஆடுற மாதிரி இருக்கா, இல்ல உங்களுக்கும் அப்படின்னு சொன்னா கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? இல்ல KANI அக்கா வந்து இந்த கேப்டன்சி வந்து கரெக்டா தான் பண்றாங்க, அவங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து நடுநிலைமையா தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து அவங்க ஏதோ ஒன் சைடு மாதிரி அந்த சபரிக்கும் FJக்கும் வந்து பயங்கரமா வந்து சப்போர்ட் பண்ற மாதிரியே இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இப்போதைக்கு மட்டும் வந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.